கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பானவர்களே, உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ளும்படியாக யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். ஆகையால் நம்மளை பார்த்து ஆண்டவர் உரிமையோடு சொல்கிறார். ஆகவே நாம் வெட்கப்பட்டு போகாமல் இருக்க வேண்டும் என்றால் முதல் விஷயம் நாம் என்ன செய்யணும்னாக்கா, ஜெபத்தில் காத்திருக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைகளுக்கு, நம்முடைய குடும்பத்தின் தேவைகளுக்கு, பிள்ளைகளுடைய தேவைகளுக்கு ஒவ்வொரு நாளும் ஜெபத்தின் மூலமாக கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிற அனுபவம் நமக்கு வேணும். ரெண்டாவது, கர்த்தரை விசுவாசிக்க வேண்டும். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று எழுதியிருக்கிறது. ஆகையால் கர்த்தரை விசுவாசிப்போம். மூன்றாவதாக, நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும், நம்ம வாழ்க்கையில் தோல்வி வந்தாலும், நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி வந்தாலும் நம்ம கர்த்தருக்குள் நிலைச்சு நிற்கணும். இந்த மூன்று காரியம் நமக்குள் இருந்தால் நிச்சயமாகவே கர்த்தர் வெட்கப்பட்டு போகாமல் நம்முடைய தலையை கர்த்தர் நிமிர்த்த பண்ணுவார், உயர்த்துவார். ஆகையால் கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட உங்கள் யாவருக்கும் நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.